mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். லாபத்தில் அமர்ந்த செவ்வாய் பகவானாலும் அவருடைய சிறப்பு பார்வையான இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கும் காரணத்தினால் தன லாபமும் பூர்வ புண்ணிய யோகமும் பெற காத்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை, அதாவது 31/3/2024 முதல் 6/4/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். மேசராசி என்பதே உங்கள் ராசியிலே குரு பகவானும், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே கேது பகவானும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானோடு சனி பகவானும், விரயஸ்தானத்திலே சூரிய பகவானும் புத பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். 4ஆம் இடத்து அதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு இந்த வாரம் 8, 9, 10 ஆகிய இடங்கள்ல பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, 8 என்று சொல்லும் பொழுதே சந்திராசிரமம் வருகிறது. அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்திலே வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சந்திராசிரம தினமாகவும் வேதை தினமாகவும் வருகிறது. மற்றபடி பரண நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராசிரமம் கிடையாது, வேதையும் கிடையாது. அன்பர்களே, பொதுவாக இந்த வாரத்துல தன பாக்கியம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானுடைய பார்வை தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால் பொருளாதாரத்துல மிக சிறந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வாரம் ஏற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி கொடுக்கல் வாங்கல்ல திருப்திகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கடன், நோய், வம்பு வழக்கு இவைகளெல்லாம் இந்த வாரம் காணாமல் போகும் என்ற அளவுக்கு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுபோக தேவையில்லாத சில கடன்கள் அல்லது தேவையில்லாத சில கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள், இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, இதில் ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் இந்த வாரத்துல சரி செய்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும்.
அடுத்து தொழில் ரீதியாக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் இந்த வாரம் மிக சிறந்த முறையிலே நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பகவானும் அவரோட செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்க காரணத்தினால தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், லாபகரமாகவும் திருப்திகரமாக இருக்கும். முன்பு இருந்த சுணக்கலை எல்லாம் மாறிடும். அந்த யோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த பல மாற்றங்கள் திருப்பங்களோடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனை பயன்படுத்தினால் இன்னும் லாபகரமான நிகழ்ச்சிகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மாணவ செல்வே, உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் முழு ஆண்டு தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இந்த தேர்விலே சற்று கவனமாக படித்து எழுதுனீங்கன்னால் நிச்சயமாக வரும் காலகட்டங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் பண்ற அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் அருமையான வாரமாகத்தான் அமைகிறது. சுபமங்கலம். நம்மளே ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல நிகழ்ச்சி நடக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கும். அந்த கணக்கு பார்க்கக்கூடிய அந்த கணக்குப்படி இந்த வாரத்துல ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமைக்கு இந்த வாரம் முழுவதுமே தேய்பிறை. அப்ப தேய்பிறையில் வரக்கூடிய முதல்ல வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு சஷ்டி திதி மாலை 6 மணி வரை வருகிறது. அதே மாதிரி நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரவு 8 மணி வரை. இன்று வந்து மரண யோகம் கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு. அடுத்து திங்கட்கிழமை, அதாவது ஏப்ரல் 1 1/4/2024 திங்கட்கிழமைக்கு சப்தமி திதி மாலை 5 மணி வரையும், அதன் பிறகு அஷ்டமி திதியும் வருகிறது. அன்று இரவு 7 மணி வரை மூல நட்சத்திரம். அதன் பின்பு மூல நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பூர நட்சத்திரம் ஆரம்பிக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு கரி நாள். அடுத்து 2/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அஷ்டமி திதி மாலை 4 மணி வரையும், அதன் பின்பு நவமி திதியும் தொடங்குகிறது. பூராட நட்சத்திரம் இரவு 7 மணி வரை இருக்கிறது. அன்று சித்த யோகம் கூடிய நாள், தேய்பிறை அஷ்டமி அன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அடுத்து புதன்கிழமை 3/4/2024 புதன்கிழமை அன்னைக்கு மதியம் 2 மணி வரை நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. அதே மாதிரி மாலை 6 மணி வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பின்பு திருவோண நட்சத்திரம் வருகிறது. அன்று அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்து வியாழக்கிழமை 4/4/2024 பகல் 12 மணி வரை நவமி திதி, தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி. அன்று மாலை 5 மணி வரை திருவோண நட்சத்திரம், அதன் பின்பு அவிட்ட நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். அதாவது இந்த வாரத்துல முதல் சுபமுகூர்த்த நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அடுத்து 5/4/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பகல் 10 மணி வரை ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி. அவிட்ட நட்சத்திரம் மதியம் 3 மணி வரை, அதன் பின்பு சதய நட்சத்திரம். அன்றும் சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாள். அன்பர்களே, 6/4/2024 இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு காலை 8 மணி வரை துவாதசி திதி, அதன் பின்பு திரியோதசி திதி. சதய நட்சத்திரம் மதியம் 1:30 மணி வரை சதய நட்சத்திரம், அதன் பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். அன்று முழுவதும் அமிர்த யோகம். அன்று சனி பிரதோஷம். இந்த வாரத்தின் இறுதி நாளாகிய சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம் வருகிறது. மிக யோகமான நாள். அதன்படி இந்த வாரத்துல சுப முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப வரும் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாளும் சுப முகூர்த்த நாள். மேசராசி என்பதே சுப நிகழ்ச்சிகளை பேசுவதற்கும் உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கின்றது. பெண்களுக்கு யோகமும் லாபமும் பொருந்திய இந்த வாரம் கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமும் பலமும் மிகப்பெரிய லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு சுமூகமான அல்லது லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும், சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகளும் சுப மங்கள யோகமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் முழுவதுமே இருக்கு. அதனால இந்த வாரத்தை நல்லபடியாக பயன்படுத்தினால் சகலவிதமான நன்மைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மேசராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. பொதுவாக சந்திராசமோ வேதியோ இல்லாமல் இருந்தாலே அந்த நாள் நன்றாக இருக்கும். உங்களுக்கு இந்த வாரத்துல துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான், அதுவும் அஸ்வினி நட்சத்திரத்திற்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த சந்திராசம் வேதை இருக்குது. மற்றபடி இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகம் படைத்த வாரமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேசராசி என்பவர்களே, இந்த வாரம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்துல தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. அன்றைய தினம் கால பைரவ வழிபாடு பண்ணுங்க. சகல விதமான நன்மைகள் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த வாரத்துல சனி பிரதோஷம் வருகிறது. மகா பிரதோஷம் அது. அந்த சனி மகா பிரதோஷத்துல நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. சகல நன்மைகளும் யோகங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.